முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று கேட்க இருக்கும் எட்டிக்குடி திருப்புகழ் உரமிற்றிரு என துவங்குகிறது. இந்த பாடலில் ஹரிபுத்திர சித்தஜன் அக்கடவுட்கு அருமை திருமைத்துண வேளே என்கிறார். திருமாலுக்கு மகனான மன்மதன் என்னும் அந்த கடவுளுக்கு அருமையான அழகிய மைத்துன வேளே. வள்ளி தேவசேனி இருவரும் திருமாலின் மகள்கள். அவர்கள் கணவர் முருகவேள். மன்மதன் திருமாலின் புதல்வனானதால் முருகருக்கு மைத்துனர் தானே. பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் வள்ளல் பெருமானின் சிவநேசவெண்பா பாடல்கள் மூன்று மற்றும் நான்கை பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
உரமுற்றிரு செப்பென வட்டமும் ஒத்திளகி புளகி திடமாயே. உரமுற்றிரு செப்பென வட்டமும் ஒத்திளகி புளகி திடமாயே. உடை சுற்றுமிடை சுமை ஒக்க அடுத்தமிதக் கெருவத்துடன் வீறு. உடை சுற்றுமிடை சுமை ஒக்க அடுத்தமிதக் கெருவத்துடன் வீறு. தரம் ஒத்துபயக் களபத்தளமிக்கவனத்தருணத்தனமீதே. தரம் ஒத்துபயக் களபத்தளமிக்கவனத்தருண தனமீதே. சருவி சருவி தழுவி தழுவி தவமர்க்க விடுத்துழல்வேனோம். சருவி சருவி தழுவி தழுவி தவமர்க்க விடுத்துழல்வேனோம். அரிபுத்திர சித்தஜ அக்கடவுட்கருமை திருமை துணவேளே. அரிபுத்திர சித்தஜ அக்கடவுட்கருமை திருமை துணவேளே. அடல் குக்குட நற்கொடி கட்டி அனர்த்தசுரப்படையை பொறுவோனே. அடல் குக்குட நற்கொடி கட்டி அனர்த்தசுர படையை பொறுவோனே. பரிவுற்றவரு கருள் வைத்தருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே. பரிவுற்றவரு கருள் வைத்தருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே. பழனத்தொழிற் முத்தணி எட்டி கொடி பதியில் குமர பெருமாளே. பழனத்தொழிற் முத்தணி எட்டி கொடி பதியில் குமர பெருமாளே. பரிவுற்றவரு கருள் வைத்தருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே. பழன தொழிற் முத்தணி எட்டி கொடி பதியில் குமர பெருமாளே. ஏ.
உரமுற்று இரு செப்பு என வட்டமும் ஒத்து இளகிப் புளகித் திடமாகி உடை சுற்றும் இடை சுமை ஒக்க அடுத்தும் இதகெருவத்துடன் வீறு தரமொத்து உபய களப தளமிக்க வன தருணத் தனமீதே சருவிச் சருவித் தழுவித் தழுவி தவம் அற்க விடுத்து உழல்வேனோ. தவத்தை அடியோடு விட்டுவிட்டு திரிவேனோ. அரிபுத்திர சித்தஜ அக்கடவுட்கு திருமாலின் மகனான மன்மதன் எனும் அந்த கடவுளுக்கு அருமை திருமைத்துன வேளே பிரியம் வாய்ந்த அழகிய மைத்துனனான கந்தவேளே அடல் குக்குட நற்கொடி கட்டி வலிமை உள்ள கோழிக்கொடியை போர்க்கொடியாக கட்டி வந்து அனர்த்த அசுரப் படையைப் பொறுவோனே இன்னல் புரிந்து வந்த அசுரச் சேனையுடன் போர் புரிந்தவனே பரிவுற்றவருக்கு அருள் வைத்த அருள் வித்தக அன்பு செலுத்தும் அடியார்களிடம் தயை செலுத்தி அருள்பாலிக்கும் ஞானமூர்த்தியே முத்தமிழி பகர்வோனே ஞானசம்பந்த பெருமானாய் முத்தமிழ் சாரமாய் தேவாரப்பாக்களை அருளிச் செய்தவனே பழனத்து ஒளிர்முத்து அணி வயல்களில் பிரகாசிக்கின்ற முத்துக்களை உடைய எட்டிக்குடி பதியில் குமரப்பெருமாளே எட்டிக்குடி எனும் ஊரில் வீற்றிருக்கும் குமாரப் பெருமாளே தவத்தை அடியோடு விட்டுவிட்டு திரிவேனோ.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமான் அருளிய சிவநேச வெண்பாவின் மூன்றாம் பாடல். சீ சான்ற வேதச் செழும் பொருளே சிற்சொரூபப் பேர் சான்ற உண்மை பிரமமே நேர் சான்றோர் நாடும் பரசிவமே நாயேனுக்கு அன்பு நின்பால் நீடும்படி நீ நிகழ்த்து. சிறப்புமைந்த வேதங்களின் செழுமையான பொருளானவனே, சிற்சொரூப பேர் சான்ற உண்மை பிரமமே, சிற்சொரூபம் என்று பெயர் பெற்ற உண்மை பிரம்ம பொருளே, நேர் சான்றோர் நாடும் பரசிவமே, நேரிய அறிவால் அமைந்தோர் நாடுகின்ற பரசிவமே, நாயேனுக்கு அன்பு நின்பால் நீடும்படி நீ நிகழ்த்து. நாயனை எனக்கு உன்பால் அன்பு நெடிது நிலவுமாறு அருள வேண்டும். பொருட்கு செழுமை உருவும் திருவும் தருவது போல வேத பொருளுக்கு பெருமை பேசப்படுவதால் செழும் பொருளே என்று சிறப்பிக்கின்றார். பிரம்மம் சிற்சொரூபம் என வேதநூல் கூறுதலால் சிற்சொரூப பேர் சான்ற உண்மை பிரம்மமே என்று கூறுகிறார். பிரம்மம் என்பதன் சொற்பொருள் பெரிது என்ற அளவிலே நின்று பொருண்மை காட்டாமையால் பொருண்மையில் உண்மை எனவும் அதன் சிறப்பில் ஞானம் என்றற்கு சிற்சொரூபம் எனவும் விளக்குகின்றார்.
சொன்மையும் பொருண்மையும் வைத்து ஆராய்வதை இன்றி நேர்மை நெறியில் நற்காட்சி பெற்ற சான்றோர் பரசிவம் என்று உணர்ந்து நாடுதலால் நேர் சான்றோர் நாடும் பரசிவமே என்று எம்புகிறார். சத்தியம், சிற்சரூபம், பிரம்மம் எனப்படுவது பரசிவம் என உணர்த்தி அதன்பால் அன்பு செய்வதை ஞானம் என அறிவுநூல் கூறுவதால் அந்த அன்பும் அந்த சிவத்தின் அருளால் உளது ஆதலின் நாயேனுக்கு அன்பு நின்பால் நீடும்படி நின்னிகழ்த்து என்று எடுத்து எடுப்பிலே வேண்டுகிறார். இதனால் அன்பு செய்ய அருள்க என்று வேண்டியவாறு. இறைவன் அருவாயும் உருவாயும் அருவுருவாயும் இருக்கிறார் என்று அறிவு நூல்கள் கூறுகின்றன. அதனை ஆழ்ந்து சிந்தித்த அறிஞர் அருவில் அருவாகவும் உருவில் உருவாகவும் இறைவன் இருக்கின்றார் என்று கூறுகின்றார்கள். இங்ஙனம் இருப்பதால் இறைவனை காண்பது எவ்வாறு என கருதுகின்றார் வள்ளல் பெருமான். அதனை இந்த பாட்டிலே தொகுத்து இறைவனையே முன்னிலைப்படுத்தி உணவுகின்றார். நான்காம் பாடல். நினைப்பித்தா நித்தா நிமலா என நீ நினைப்பித்தால் ஏழை நினைப்பேன், நினைப்பின் மறப்பித்தால் யானும் மறப்பேன், எவையும் பிறப்பித்தாய் என்னால் என் பேசு. நின்னை பித்தா நித்தா நிமலா என எல்லாவற்றையும் தோற்றுவித்த பெருமானே, நின்னை பித்தா நித்தா நிமலா என்று நினைக்கச் செய்தால் ஏழை நினைப்பேன், ஏழையாகிய யான் என்னை நினைப்பேன். நினைப்பின் மறத்தால் யானும் மறப்பேன், நினைவின் கண் மறக்கும்படி செய்தால் யானும் என்னை மறந்து விடுவேன். எவையும் பிறப்பித்தாய் என்னால் என் பேசு, என்னால் ஆவது என்னுள்ளது நீயே சொல். என்பால் உண்டாகும் நினைப்பும் மறப்பும் என் இச்சைப்படி நிகழ்வதில்லை. நீ என் உள்ளத்தை நினைக்கச் செய்தால் நான் உன்னை நினைப்பேன் என்பாராய் நினைப்பித்தால் ஏழை நினைப்பேன் என்றும், நினைக்கச் செய்யும் இடத்தும் பித்தா எனவும் நித்தா எனவும் நிமலா எனவும் நினைக்கச் செய்தால் யான் நினைப்பித்தா நித்தா நிமலா என நினைப்பேன் என்றும் சொல்லுகிறார். பித்தன் ஒரு கால் தன்னை நினைந்தாரை பின்னர் தன்னையே நினையுமாறு பித்தேற்றுபவன். நித்தன் என்றும் உள்ளவன். நிமலன் மலத்தொடக்கில்லாதவன். நினைக்கச் செய்வதும் நினைக்குமிடத்து நினைக்க தகுவனவற்றை நினைப்பித்தலும் அவன் செயல் என்றவர் நினைப்பின்றி மறக்கச் செய்வதும் அவன் செயலே என்றதற்கு மறப்பித்தால் யாரும் மறப்பேன் என்று எம்முகிறார். நினைப்பு மறப்பிற்குரிய கருவிகளை படைத்து இயல்பில் செயல்படுவன வல்லாமை கண்டு இயக்குபவனும் அவனே என்பது தோன்ற எவையும் பிறப்பித்தாய் என்றும், எனவே இவை என் பரமல்ல என்பாராய் என்னால் என் நீயே பேசு எனவும் உரைக்கின்றார். திருவாசகத்திலே மணிவாசகர் சொல்கிறார் அல்லவா, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே, இதனால் நின்னை என்றும் மறவாமே அருள்க என்று வேண்டுகிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.